சின்ன பொண்ணு.
ஆ, எக்கா, எப்போ வந்திய?
இப்பதான் சின்ன பொண்ணு, ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும் பாத்துக்க. என்ன, நான் வீட்டுக்குள்ள கூட போகல, அப்படியே பின்னாடி சுத்தி பார்த்துட்டு வந்தேன். நல்ல மணக்குவல, சிக்கன் மட்டன் போட்டு தவுத்துருக்கீங்கள.
நீங்கெல்லாம் வாரியல்ல, மாதிரி தடபுடலாம் செய்யாண்டாமா, அதுக்காண்டி தான் இந்த ஏற்பாடு.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
சரி, வீட்டுக்குள்ள வாங்க.
ஆ, சரிக்கா, வாரோம்.
ஆ, நான் உள்ள போறேன்.
ஆ, சரி. எங்க இருள் எங்க?
ராணி அக்கா வீட்டுக்கு வந்த பிறகு இங்க வருவாள்வளா? அங்க சந்தியாலையும் சர்மியும் பார்த்தோன்னே அங்க நிக்காள் பாத்துக்க.
இங்கதான் நிக்கல்வளோ? சரி, அப்படின்னா வந்துருவாள்வ.
ஆமா, இது யாரு? நல்லா இருக்கேன்னு வந்து கேட்டுட்டு போனாவல்ல, அது யாரு?
அது உமாளுக்கு அக்காங்க, கூட பிறந்த அக்கா, உங்களுக்கு தெரியாதோ?
நான் முத தடவை பாக்கேன்.
அவிய பேரு மகேஸ்வரி பத்துடுங்க. ரெண்டு பேரும் பேச்சு வார்த்தை இல்லாமல இருந்தவ. இவிய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவெல்லாம், அதனால அவிய அக்காக்கு பிடிக்கலையாம். அவிய அப்பா அம்மா எல்லாருமே சரியா பேசாம தான் இருந்தாவ. அப்படி போக போக பேசினவ. இவிய மட்டும் ரொம்ப நாளா பேசாம இருந்தவ.
மாதிரி எப்படி சேர்ந்தவ?
இந்த பையன் பிறந்தாம்ல, அவனுக்கு பேர் வைக்கும் போதுதான் சேர்ந்துக்கிட்டவ. அவ அங்க வீட்டுல இருந்தால அப்படியே மாதிரி பேசி கொஞ்சம் கொஞ்சமா இப்ப பழகிட்டவ.
இப்ப நல்லா பேசி எடுத்திருக்காவளா?
ஆ, ஆமாங்க. இந்த மகேஸ்வரி அக்காக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. அவிய புருஷன் வெளிநாட்டுல இருக்கவ.
ஓ, சரி சரி. அப்ப அந்த பிள்ளையும் வந்திருக்குவோ?
வந்திருப்பா, அவ்வளவுதான் இருக்கும். நாங்க இப்ப தானே வந்தேன் உங்க கூட, எனக்கு எப்படி தெரியும்? உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் யார் யார் வந்திருக்கான்னு.
ஆ சரி, நீ அப்ப உள்ள போ.
நீங்க வரலையா?
எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் சின்ன பொண்ணு. நான் அப்படியே அங்க பைக்கு கிட்ட நின்னுக்கிட்டேன். செல்வம் வந்த உடனே வாரேன். அவன் எங்க போனான்னு தெரியல.
இப்போ ஒரு இடமா அந்த அண்ணன் போய் இருக்க மாட்டாவ, வீட்டுக்குள்ளதான் இருப்பாவ. உமா விட மாட்டா. நான் உள்ள நின்னா வர சொல்லேன்னு.
ஆ சரி சின்ன பொண்ணு, அப்படியே அதுல போய் இருப்போம்.
கொழுப்பு பத்தியா? அவ அக்காங்க, இவ சந்தியாங்க. நான் சந்தியா தான் சொல்லுவேன். சர்மி அக்கா எங்க? சர்மி மட்டும் உனக்கு அக்கா, நான் தங்கச்சியா? நீங்க குட்டி பிள்ளையா இருக்கீங்கல்ல, அதான் அவ அப்படி சொன்னா. அப்படியா ரியா? ஆமா, நீங்க என்ன மாதிரி தான் இருக்கீங்க. எனக்கு கூட முடி நிறைய இருக்கு, உங்களுக்கு கொஞ்சம் தான் இருக்கு. ஐயோ, இப்படி கேவலப்படுத்தியால. இவ சொல்லிருக்காண்டியாவது இந்த முடிய வளர்த்து காணிக்கணுமே. ஏடி, வளராமலாம் இல்ல, நான் தான் வெட்டி வெட்டி விட்டுருவேன். எனக்கு ரொம்ப ஹைட்டா வளர்க்கறது பிடிக்காது. அதை ஒருக்கா வளர்த்து அதை கொண்ட போடணும், பின்னணும், அது தேவையில்லாத வேலைல. இப்படி கிராப் கட் வெட்டினா அழகா இருக்கும், அதனால இப்படி பண்ணிருக்கேன். இது அக்காக்கு நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்கு, ஆனா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கு. பரவாயில்ல, நான் சின்ன பிள்ளையே இருந்துட்டு போறேன். ஏடி சர்மி.
ஆ, என்ன?
என்னைய பாக்கிறதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும்னு சொல்லியாட்டி.
அப்படியே மக்கா சொன்னா? என்னைய பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
நீங்க அழகா இருக்கிறீங்க.
Thank you.
நான் அழகா இல்லையோ? நீங்களும் அழகா தான் இருக்கிறீங்க. உங்க பொம்மையெல்லாம் எங்க? எந்த பொம்மையை கேக்கா? குதிரை பொம்மை, அதுக்கு பிறகு டெடி பியர்லாம் வச்சிருப்பீங்கல்ல. இங்க நாங்க வரும்போது விளையாட தருவீங்கல்ல, பால்லாம் இருக்கும்ல, பஞ்சு பால். ஆமா, அது வேணும். ஏடி, எடுத்துட்டு வரியா?
நீ போய் எடு, அங்க மேல இருக்குது. நாமளும் அங்க ஏறிட்டு கிடக்க மாட்டேன். அம்மா தூக்கி பீரோக்கு மேல போட்டு வச்சிருக்கா.
சரி, போறேன்.
நான் விளையாடிட்டு இருக்கேன் இவ்வளவு கூட. அம்மா, ரெண்டு பேரும் உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கிறீங்க?
நான் தான் அக்கா கிட்ட உட்காருவேன். அதான் உட்கார்ந்துட்டால, அப்ப என்ன?
சண்டை போடாதுங்கம்மா.
எப்பா
ஏன் ஏட்டி என்னாச்சு?
என்ன தூசிட்டி மேல, அதை எடுக்கிறதுக்குள்ள எனக்கு தும்மலா வருது. எடுத்து தொடச்சு கொண்டு வந்திருக்கேன். இன்னும் தூசியா இருக்கு பாரு.
ஏட்டி அப்பம்னா வேண்டாம், பிள்ளைகளுக்கு தும்மல் வந்துடக்கூடாதுல.
இது ஒரு கவருக்குள்ள தான் போட்டிருந்து பாத்துக்க. ஆனாலும் இந்த பீரோவில இருக்க தூசியில இதுக்குள்ளலாம் தூசி போயிருக்கு.
நீ தும்மிக்கிட்டே இருக்காதடி, பிள்ளைகளுக்கு தும்மல் வந்துட போவே. கொண்டா தந்துட்டு போ.
ரொம்ப ஓவரா பண்ணாதனே, நான் இங்க தானே நின்னு தும்மிட்டு இருக்கேன். எனக்கு என்ன சளியா பிடிச்சிருக்குது? இந்த தூசி எடுத்தனால தும்மல் வந்துச்சு அலர்ஜில. ஆமா, ஒண்ணும் இல்லக்கா, எனக்கு தாங்க.
இந்தாங்கம்மா.
பெரிய இவ பிள்ளைகள் முன்னாடி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா. என்ன
இவ இப்படிதான் மக்கா சண்டை போடுவா. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்களா?
நாங்க சண்டையே போட மாட்டோம், எப்பவும் ஜாலியா விளையாடுவோம். பொய் சொல்லா, இவ என் கூட சண்டை போடுவா, எனக்கு டாய்ஸே கொடுக்க மாட்டா.
ஏ லியா, பொய்யா சொல்ல?
இல்ல, சேர்ந்து தான் விளையாடுவோம். அவ தான் பொய் சொல்லா.
இப்பமே சண்டை வந்துரும் போல இருக்குது. சரி சேர்ந்து விளையாடுங்க.
எப்பா குளிச்சு துணியை மாத்துனதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. சொத்தோல பவுடர் மட்டும் போடுவோம். அச்சம்மா, என்ன ஒரே தும்மலா இருக்குது? எல்லாம் இந்த சர்மி அழகாம. இந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருள் கேட்டுச்சா பீரக்க மேல ஏறி எடுத்து அந்த ரூம்ல ஒரே தும்மலா வருது. எனக்கு தான் அலர்ஜின்னு தெரியும்ல, அவளே எடுத்திருக்கலாம்ல. நீ அவட்ட சொல்ல வேண்டியதுதானே? தும்மல் வரேன்னு நான் சொல்லல, நீ போய் எடுன்னு மட்டும் சொன்னதுக்கு நீ போய் எடுண்டா. சரி, இந்த பிள்ளைகள் பாம்போல பாத்துட்டு இருக்கேன்னு போய் எடுக்க போனேன், ஒரே தும்மலா இருக்கு. சரி, இந்த தும்மலுக்குள்ள மாத்திரையே போடு. அது போட்ட மாதிரி ஒரு மாதிரி தலை சுத்திட்டே இருக்குமே. கர்ச்சிப் எங்க? கர்ச்சிப் பீரோக்குள்ள இருக்கும், எடுத்துக்க. ஏம்மா எடுத்து தாங்கம்மா. இது கையில பவுடர் தட்டி நிக்க இங்க வந்துட்டு கர்ச்சிப் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரு கர்ச்சிப்பையுமா பீரோ திறந்து எடுக்க முடியாது, ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் எடு. என்னதான் அமையும். ஏம்மா ஒன்னத்தையும் காணையில. காணையிலனா போவா. மாதிரி எல்லாத்தையும் நாங்க துவச்சி அங்கதான் மடிச்சு வைக்கேன். காணலன்னா நான் என்ன செய்ய முடியும்? இந்த தும்மி ஒரே உளமுக்க வருது. உங்களுக்கு பவுடர் போடதான் முக்கியமா? ஏடி உனக்கு தும்மல் வந்தா அதுக்கு நான் என்னட்டு செய்ய முடியும்? துவச்சி அந்த அட்டைப்பட்டிக்குள்ள தான் எல்லாத்தையும் வைப்பேன். ஒன்னியெல்லாம் மடிக்க சொல்லும்போது எங்கேயாவது மடிச்சு துணிக்குள்ள கொண்டு வச்சிருது சொருவி மாதிரி எங்க கிடைக்கும்? ஏதாவது சின்ன துணி ஆபத்த துணியை கிழிச்சு மூக்குப்படி பாடா படுத்தி ஆள்வ. நாமளா கேக் வெட்டி ஃபங்க்ஷனுக்கு வரல, நீங்க போங்க. ஒண்ணு வராண்டா. நீ வரல நாங்க யாரும் அழ போறது கிடையாது. சும்மா ஏதாவது பம்மாத்து வச்சுட்டு கிடக்குது.
எம்மா ஏமா ஏன் கோவமா வாரிய?
ஏடி பொம்மை எடுத்து கொடுக்கறதா நீ எடுத்துக்க வேண்டியதுதானே மேல ஏறி. அவளுக்கு தான் தூசி ஒத்துக்கிடாத, அலர்ஜில தும்மல் வரும்னு தெரியதானே செய்யும். மாதிரி அவளை போய் எடுன்னு சொல்லியிருக்கா நீ.
எம்மா எனக்கு சிறையா இருந்து நான் இப்பதான் குளிச்சு கிளம்புனேன், அதனாலதான் அவட்ட சொன்னேன்.
அப்ப அவ மட்டும் குளிச்சு கிளம்பாமையே இருக்கா? இப்ப தும்மி கிடந்துகிட்டு ரொம்ப பண்ணிட்டு கிடக்கா.
ஏன்
கர்ச்சி வேணுமா? கர்ச்சி பிள்ளையா?
அது ஏன் துணிக்குள்ளதான் இருந்துச்சு ரெண்டு கர்ச்சிப்பு.
போய் எடுத்து கொடு, இல்லைன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்க உட்கார்ந்துருக்கா.
என்ன நான் போறேன்.
ஏன் மக்களே எப்போ வந்தீங்க?
ஆனா எம்மா ஒன்னிய மாதிரி உடனே உடனே மூஞ்ச மாத்திட்டு யாருமே கிடையாது. என்ன கோவப்பட்டுட்டு இந்த பிள்ளைகளை பார்த்தோன்னு சிரிக்கிறது பாரு.
தூர பாட்டி உன் வேலையை பாரு. ஏன் பிள்ளை இவ்வளவு பார்த்து நான் சிரிக்கேன், உனக்கு என்ன?
சரி சரி சிரிங்க.
எப்பவுமே ஏசிட்டு இருக்கேன். அவளுக்கு சொல்ல பேச்சு கேட்க மாட்டேன் காலுமக்கா. உங்களை மாதிரி நல்ல பிள்ளையில இருந்தா நான் ஏன் ஏச போறேன்?
ஐயோ, ரெண்டு பிள்ளைகள் இருந்தா எங்கனாலும் பிரச்சனை தான் போலயே. சரி எந்திங்க, அங்க போவோமா? அக்கா வரணும், மண்ண கூப்பிடி. ஏ சந்தியா, இந்த பிள்ளைங்க உன் கூட தான் வருமா? நான் போறேன், நீங்க பின்னாடி வாங்க. சொல்லிட்டேன்னா அக்கா அக்கா வந்துருவா. ஆட்டாட்டு விளையாடு. எப்பா.
ஏட்டி.
என்னடி சும்மா ஏட்டி ஓட்டி நானே மூஞ்சி பார்த்து விடுவதுக்க.
ஏட்டி, என்ன ரொம்ப தான் கோவப்பட்டுட்டு இருக்கா? நான் உன்னை என்ன பண்ணேன்? உனக்கு போய் கர்ச்சிப் எடுத்து கொடுக்க வந்த பாரு, என்னைய செருப்பால அடிக்கணும். எந்த ஆளையும் போ.
உன்னால தானடி எனக்கு இப்ப இப்படி தும்மல் வந்துட்டு இருக்குது. நீ போய் பொம்மை எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. ஒழுங்கு மரியாதைக்கு இப்ப இந்த கர்ச்சிப்பை எடுத்து வந்துட்டு போன நீ.
போட்டி, அதெல்லாம் நடக்கவே செய்யாது, பாத்துரு.
நடக்காதா? நடத்தி காட்டி.
என்ன என்னத்துக்கு இப்படி அடிச்சா?
அப்படிதான் அடிப்பேன். இந்த கர்ச்சிப்பை எடுத்து கொடு. கீழ போட்டுட்டு உன் பாட்டுக்கு போற. ஒரு அக்கான்னு ஒரு இது இல்ல இவளுக்கு, பெரிய இவா.
ஏடி, நீ என்னோட 3 வயசு தான் மூத்தவா, ஏதோ 10 வயசு மூத்தவ மாதிரி கதை விட்டுட்டு இருக்காத. நான் என்ன உனக்கு வேலைக்காரியா? எடுத்துக்க வேணும்னா கொண்டு கையில தானே வச்சுட்டு கொடுக்க வந்தேன். பெரிய இவா மாதிரி பேசிட்டு இருந்தா.
அப்ப மணி ஏட்டின்னு சொன்னதுக்கு தானே உன்னை யாசனே. அரை மணி நேரம் முன்னாடி பிறந்தாலும் அக்கா அக்கா தான். ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு, இல்லைன்னா வாயை கிழிச்சு போடுவேன்.
கிளிப்பாணி.
என்ன கொழுப்பு? ஏட்டி.
என்னவா?
என்னடி பண்ணுதிய? உங்கள நான் அடிச்சுட்டு சாவதான் செய்யணும் போல இருக்குது. அங்க உமாட்ட வீடு வர சத்தம் கேக்குது. என்னப்பா ஏதாவது பதறி அடிச்சு ஓடி வரேன். சின்ன பொண்ணு பிள்ளைங்க வந்து சொல்லிட்டு வருது. எம்மா என் உசுறு கொலையெல்லாம் நடுங்குவே. இவ்வளவு இப்படி சண்டை போட்டு ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்ணுவேனா? இவ்வளவு வளர்ந்த அப்புறமா அறிவே வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? அம்மா இல்லாம போனாதான் உங்களுக்கு அருமை தெரியும். ஒரே வயித்துல பிறந்த ரெண்டு பிள்ளைங்க மாதிரியே நடந்துக்கிட்டியே. இப்படி சண்டை போடிய பிள்ளைகளை உலகத்திலே பார்த்தது இல்லம்மா. இப்ப மட்டும் நான் வராம இருக்கணுங்க. நடந்திருக்கவே வேறையா தான் இருக்கும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
ஏம்மா, கர்ச்சிப் எடுத்து கொடு நீ தானே சொன்ன?
ஆமா, சொல்லிட்டு தான் நான் போனேன்.
அதை எடுத்து கொடுக்க வந்ததுக்கு ஏட்டி என்னாச்சுன்னு கேட்டேமா. அதுக்குன்னு ஏட்டின்னு கூப்பிட்டுருவியா ஊனு கத்திட்டு கிடக்காம அதை தூக்கி தூரப்பட்டு போனேன். ஏமா?
நீ எல்லாம் சுவாரதா திங்குதியே, வேற எனக்கு திங்கியாடி? இப்படிதான் தூக்கி போட்டு வருவாங்களா கடிச்சிட்ட.
இம்மா மாதிரி அவ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா.
அவ பேசுவா, அவ அக்கா. நீ பொறுத்து தான் போகணும். அவளை என்னத்துக்கு ஏட்டின்னு கூப்பிட்டியா? அப்படி சொல்லுங்கம்மா. அப்படிதானே சொல்லணும். போ அந்தால. பிள்ளையா பிள்ளை, ஒரு அக்கான்னு ஒரு பொறுப்பு கிடையாது. சின்ன பிள்ளை மாதிரி அவ கூட கிடந்து சண்டை போட்டு கிடக்குது.
எனக்கு அது கையில தான் அடி விழுந்து போட்டு சவுட்டி மிதிச்சுட்டாவ. பாவம் சட்னி ஆயிருப்பா.
எம்மா, முதல்ல எனக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாம இப்ப இப்படி பேசிட்டு இருக்கா. சப்போர்ட் பெரிய கிப்பாட்டி, ஒரு ஆள் விளக்குங்க சப்போர்ட் கிடையாது. நேரு, ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கிட்டே, அடங்கி நல்ல பிள்ளைகளா இருக்க முடியும்னா இருங்க. வீட்டு சத்தம் வெளியே கேட்கக்கூடாது. அப்படி இருக்க முடியும்னா மட்டும் இரு. இல்ல பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி தாரேன். ஹாஸ்டல் எங்கேயாவது பார்த்து சேர்த்து விடி, அங்கே கடங்க. நான் நிம்மதியா இருப்பேன் இந்த வீட்ல. இப்ப நீங்க ரெண்டு பேரும் உமாத்த வீட்டுக்கு வரக்கூடாது. ஏமா ஏமா நோமனு, அங்க அத்தனை பேருக்கு விவரம் தெரிஞ்சாச்சு. அந்த பிள்ளைல வந்து அக்கா ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுட்டு கல்வன்னு சொன்ன உடனே நாங்க எல்லாரும் ஐயே பெரிய பிள்ளைல இப்படி சண்டை போடுவோம்னு கேட்காவ. ஒரு வயசு பிள்ளை மாதிரியே நடந்துக்கிட்டே ரெண்டு பேரும். அங்க வந்து மறுபடியும் என் மானத்தை வாங்க போறியே. பேசாம வீட்ல இருந்துரு. உங்களுக்கு தேவையான சுவாரோ கேக்கோ என்னன்னாலும் நான் வீட்ல கொண்டு வரேன், வீட்ல கடை. புரிஞ்சாட்டி?
ஏம்மா சாரிம்மா, வாரேன். அதுக்காண்டி குளிச்சு ட்ரெஸ்லாம் மாத்திட்டேம்மா. நான் அப்பமே ஒழுங்கா வந்திருப்பேன். நீதாம்மா அவளுக்கு கர்ச்சிப் எடுத்து கொடுக்க சொன்னா.
கர்ச்சிப் எடுத்து கொடுத்துட்டு வர வேண்டியதுதானே கையில கொடுத்துக்கிட்டு. அவ பேசணும்னு இவளுக்கு ரோசம் பொத்துட்டு வந்துட்டான். வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அவ்வளவுதான்.
என்னட்டி அம்மா இப்படி சொல்லிட்டு போயிட்டாவ?
எப்பா எடி, ஒரு அடினாலும் இடி மாதிரி விழுந்தது தெரியுமா? என்ன வலி வலிக்கு இந்த காலு. இப்ப நான் போனேன்னு நினைச்சாலே எனக்கு அங்க வந்து நிக்க முடியாது பாத்துக்க.
எனக்கும் போக சரியாதான் இருக்குது. அதான் கேக்கு சுவாறு நம்ம எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துருவாள். பேசாம இருந்து டிவி பாப்போமா?
ஆமாட்டி, நல்ல ஐடியா.
இப்ப மணி எத்தனை?
மணி 6 டி.
இப்ப மகாநதி போடுவோம்ல, அது பாப்போமா?
ஆமா, அம்மா தான் சீரியல் பார்க்க விட மாட்டா. இதான் நல்ல நேரம், பாப்போமா.
ஆ சரிடி வா.
ஐ ஜாலி.
சின்ன பொண்ணு பிள்ளைகள் அப்படியே தாய் மாதிரியே இருக்குது.
ஆமா, என்னைய அப்படி ஜெராக்ஸ் அடிச்சு வச்சிருக்காள்வ.
ஆமா, உன் புருஷனுக்கு சாயல்ல ஒண்ணுமே இல்லையே. கூட ஒண்ணு பெத்துக்க, அது புருஷன் மாதிரி இருக்கும்ல. ஒன்னே மாதிரியே ரெண்டு இருக்குது. அவர மாதிரி இருக்கணும்னு அவருக்கு ஆசை இருக்காதா?
எம்மா வேண்டாம்மா, அந்த ஆசைலாம் அவருக்கு வரவே கூடாது. யோசிச்சாலே பிச்சு போடுவேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி சொல்லியா?
என்ன கஷ்டப்பட்டு பெற்றிருக்கேன் எனக்கு தானே தெரியும். அடுத்து ரெண்டு பிள்ளைகளா இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், 4 பிள்ளைகளு என்னாலெல்லாம் வளர்க்க முடியாதுமா. எங்க அம்மா ஏதோ கொஞ்சம் திறனோட இருந்தாவ வளர்த்து தந்தாவ. என்னில அவி வளர்த்துக்கிட மாட்டாவ. அவியல இப்ப உட்கார்ந்துருக்காவ ஒண்ணும் செய்ய முடியாம.
பிள்ளைகள் வளர்க்கறதுக்கெல்லாம் கஷ்டமே படக்கூடாது.
அப்ப நீங்க ஏன் ரெண்டோட நிப்பாட்டினீங்க? கூட ஒரு 4 பெத்துக்கிட வேண்டியதுதானே.
அப்படி கேளு சின்ன பொண்ணு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா அந்த நேரம். எனக்கு உடம்பு முடியாம போயிட்டு.
எல்லாரும் அப்படிதான்.
சரி விடு, தெரியாம உன்ட்ட சொல்லிட்டேன். பிள்ளைகள் ரெண்டு பேரும் என்ன படிக்காவ?
யூகேஜி.
அப்படியா? எந்த பள்ளியிடம்?
மலர்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி ஸ்கூலு.
சொன்னாலும் எனக்கு தெரியாது. இங்க உள்ள பள்ளியிடத்துல எனக்கு தெரிய செய்யும். பக்கத்துல இருக்கா எப்படி?
ஒரு 7-8 கிலோமீட்டர் வரேன்னு நினைக்கிறேன். பஸ்ல தான் போவ. ஸ்கூல் பஸ் வந்துடும், அந்த அதுல போயிருவாவ.
அப்படியா, சரி சரி. ஏ கனி,
ஏன் திடீர்னு அவளை கூப்பிடுதிய?
ஒரு துணியை கொடுத்து போட்டுட்டு வான்னு சொன்னேம்மா, இன்னும் பிள்ளைய காணையில.
உமா,
ஆ என்ன சின்ன பொண்ணு?
கனி எங்கன்னு உங்க அம்மா கேட்காவ.
அவ இப்ப ரூம்குள்ள போனா, நான் துணி மாத்திட்டு இருந்தேனா கதவை திறக்கல, அதான் அங்கேயே நின்னுட்டு இருந்தா. இப்போ வந்துருவா.
ஆட்டா அவ வரட்டு. இவன் முழிச்சுட்டானா? என் செல்ல மக்களே. ஏ வினேஷ் குட்டி, இங்க இரு பெரியம்மா. மக்கள் குட்டி சிரிங்க, இன்னும் சிரிக்கவே மாட்டாங்க.
இப்ப தானே உறங்கி முழிச்சான், சிரிப்பான்.
எடி கொண்டா பிள்ளைய. பிள்ளைக்கு அழகான துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
காட்டுங்கம்மா, அப்படியே குளிச்சு ஊத்தி வேற துணி போட்டு கொண்டாரேன். இப்போ உங்ககிட்ட தந்தாலும் அழுவான்.
அழுதாலும் பரவாயில்ல, கொண்டா. பிள்ளைய பாக்கிறதுக்குன்னு வந்திருக்கோம், மாதிரி தர மாட்டேக்கா.
ஏம்மா அழுதாம்னா மாதிரி வரையே மாட்டான்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வருவான் என் பிள்ளை. வா கொண்டா கொண்டா.
நான் சொல்லத சொல்லியாச்சு, இதுக்கு மேல உங்க இஷ்டம், வச்சுக்கிடுங்க.
அழுவான்னு சொன்னா அழையே இல்லை என் பேரை.
ஆமா, ஏ வினேஷ் பாட்டின்னு தெரியுமா மக்களே?
பாட்டியா? எப்ப வருஷத்துக்கு ஒருக்க வந்தாலும் தெரியுமே.
வீடியோ கால்ல பார்க்காமலாட்டி அதான் தெரிஞ்சிருக்கு. என்ன மக்களே, அப்படிதானம்மா?
ஏன் நல்லா தெரிவா உமா?
ஆமா சின்ன பொண்ணு, ஆச்சரியமா இருக்கு. எம்மா, அவனுக்கு எடுத்துட்டு வந்த துணி எங்க? அதை போடுவோம்.
எடி, நான் எடுத்துட்டு வந்த துணியை போட போறியா, இல்லனா அம்மா எடுத்துட்டு வந்த துணியை போட போறியா?
ஐயே, இப்படி வேற ஒரு குழப்பம் இருக்குவோ. சரி எடுங்க, எது நல்லா இருக்குமோ அதை போடுவோம்.
ஏ மகேஷ், இந்த பையில இருக்கலாம், எடுத்து காட்டு. ஆ கொண்டாங்க பாப்போமா. இங்க இரு, இது நான் எடுத்தது.
சுவெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கியே மேச்சா.
ஆமா, பிள்ளைக்கு ஃபுல்லா போட்டு அழகு பார்க்கணும்ல.
சூப்பரா இருக்குக்கா. அம்மா எடுத்தத காணி.
இது அம்மா எடுத்தது.
ரெண்டுமே அழகா இருக்கு. நல்ல வெள்ளை கலரா பார்த்து எடுத்திருக்கிறீல. எது போட?
ரெண்டுமே போடுறு.
ரெண்டும் எப்படிம்மா போட?
கேக் வெட்டும் போது ஒண்ணு போடு, மாறி கலத்திட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு போடு.
ஆ சரிம்மா.
ஏட்டி, நீ பிள்ளைக்கு ஒரு துணி எடுக்கலையோ?
அது எப்படி இது எடுக்காம இருப்பேன்? எடுத்தேன், எங்க இருக்கு? நான் எடுத்தது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல வர பாத்துக்க.
அப்படியே அது வேண்டாம், இதை போடு. இதுதான் நல்லா லுக்கா இருக்கும் பாத்துக்க, நல்லா ராயல் லுக்கா இருக்கும். நல்லா நியூ மாடலா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வேலைலாம் எப்படி டி அதிகமா இருக்கும்ல?
அதெல்லாம் நீ என்னத்துக்கு கேக்கா? நாங்களே வருஷத்துக்கு ஒருக்கா தான் பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்கோம். அப்பவும் விலையை கேட்டுட்டுப்பா.
சரிடே.
ஆமா, ஏடி நீ பெரட்டுட்டியா?
ஆ பரப்பிட்டேம்மா.
இது என்னது டி, துணியை மட்டும் போட்டுட்டு வந்திருக்கா, தலை ஒண்ணும் இளைக்கல.
ஏம்மா இளைச்சிருக்கம்ல?
அவ எப்பவும் முடிய விரிச்சு தானமா போடுவா, விரிச்சுதான் போடுவா தெரியும். ஆனா நல்லாயே இருக்கு, சொன்னா கேட்கறது கிடையாது. இன்னைக்காவது கொஞ்சம் பின்னி கொஞ்சம் பூ ஏதாவது வை. ஆமாட்டி, அழகா இருக்கும் உனக்கு.
போக்க அது ஒரு வேலை, அதை போட்டு யார் செய்வா? அப்படிதானே சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணே விரிச்சு தான் போட்டிருக்கா. நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே இப்படிதான் போடுவோம்.
ஏடி உன்னைய சொன்னா நீ செய், என்னையும் ஏன் கோத்து விடியா? அம்மா சொல்லியாவல்ல அன்னைக்காவது பின்னி பூ வை போ.
ஏடி நீயுமா?
நானும் தான் போ.
சரி போறேன்.
பாருமா, நம்ம சொன்னா கேட்க மாட்டேக்கா, ஃப்ரெண்டு சொன்னா உடனே கேட்டுறியா? ஆமா, அவ்வளவுதானே கூட இருந்து எல்லாம் நல்லது கெட்டதுன்னு பார்க்காளுவ. நம்ம அங்க அடக்கம் எப்பமாவது வாரோம், அதனால அவளுக்குள்ளதான் நல்லா இது இருக்கும். இப்படி இருக்கிறது நல்லதாமக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா உதவியா இருங்கன்னு.
ஆ சரிம்மா.
எடி, இந்த ரெண்டு துணியும் கொண்டு போய் அங்கிட்டு வை. பிள்ளையை தூக்கிட்டு போ, போய் குளிச்சு ஊத்தி அந்த போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரி.
என்ன பைக்குள்ள வச்சுட்டேன்.
ஆ மாத்திட்டு வாரோம்.
என்ன பிள்ளை எப்படி?
ராணியக்கா ஏன் இப்படி போறவ?
என்ன ஒண்ணுமே சொல்லாம போயிட்டா ராணி, வருத்தத்தோட போற மாதிரி இருக்குவே. என்னாச்சு சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியுமா?
தெரியலையேக்கா.